அனைவருக்கும் வணக்கம். செங்கோட்டையன் தமிழக வெற்றி கழகத்துல சேர்ந்ததுல இருந்து விஜயும் சரி அவருடைய தொண்டர்களும் சரி ரொம்பவே உற்சாகத்துல இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் தர மாதிரி செய்தி ஒண்ணு வந்திருக்கு. அது என்னன்னா, கரூர் சம்பவம் தொடர்பாக CBI Vijay கிட்ட விசாரணை நடத்த போறாங்க. கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி விஜயோட கரூர் சுற்றுப்பயணத்தின் போது கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 அப்பாவி உயிர்கள் பலியாச்சு. அதன் பிறகு விஜயோட அரசியல் சுற்றுப்பயணமும் சற்று முடங்கி போயிருச்சு. அதுக்கப்புறம் பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு பல பிராடுத்தனங்களை செஞ்சு உச்சநீதிமன்றத்துல மூத்த வழக்கறிஞர்களை எல்லாம் வச்சு வாதாடி இந்த கரூர் சம்பவத்தை CBI தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பையும் வாங்கிட்டாங்க. ஆக உச்சநீதிமன்றத்தோட உத்தரவின் அடிப்படையில் சிபிஐயும் தன்னுடைய முதல் கட்ட விசாரணையை தொடங்கி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த முதல் கட்ட விசாரணையில முதல் ஆளாக கரூர் டவுன் இன்ஸ்பெக்டர் மணிவண்ணனை தான் விசாரிச்சாங்க. அதன் பிறகு அந்த கூட்டத்திற்கு பாதுகாப்பிற்காக சென்ற காவலர்கள், அந்த கூட்டத்தில் காயமடைந்த பொதுமக்கள், அந்த கூட்டத்தை படம் பிடித்த ஒளிப்பதிவாளர்கள் அப்படின்னு ஒருத்தர் விடாம CBI விசாரிச்சு முடிச்சிட்டாங்க. கடைசியா தமிழக வெற்றி கழகத்தின் முக்கிய நிர்வாகிகளான புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார் இவங்க கிட்டையும் போன வாரம் விசாரணை நடத்தி முடிச்சிட்டாங்க. இப்ப விஜய் மட்டும்தான் பாக்கி. யாராக இருந்தாலும் விசாரணைக்காக கரூருக்கு வந்துதான் ஆகணும். அப்படி விஜய் கரூருக்கு வரும்போது எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது என்பதற்காக காவலர்கள் இப்பவே பாதுகாப்பு ஒத்திகையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. விஜய் வந்தா எங்கெல்லாம் கூட்டம் கூடும் என்பதை முன்கூட்டியே கணிச்சு அங்கெல்லாம் பாதுகாப்பு ஏற்பாடுகளை அதிகப்படுத்திக்கிட்டும் இருக்கிறாங்க. ஏற்கனவே போன வாரம் 2 நாள் புஸ்ஸி ஆனந்த் கிட்டையும் ஆதவ் அர்ஜுனா கிட்டையும் சிடிஆர் நிர்மல்குமார் கிட்டையும் ஏறக்குறைய 10 மணி நேரம் CBI தனித்தனியா விசாரணை நடத்தி இருக்கிறாங்க. இப்ப விஜய் கிட்டையும் அதே மாதிரியான ஒரு நீண்ட நேர விசாரணையத்தான் நடத்த போறாங்க. இந்த நீண்ட நேர விசாரணைக்கு ஏற்ற மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சோண்டு விவரம் தெரிஞ்ச, கொஞ்சோண்டு அரசியல் தெரிஞ்ச புஸ்ஸி ஆனந்தும் சிடிஆர் நிர்மல்குமாரும் ஆதவ் அர்ஜுனாவும் CBI விசாரணையில திணறி போயிட்டாங்க. CBI என்ன கேள்வி கேட்டாலும் சரி, இவங்க 3 பேரும் ஒரே பல்லவியை தான் திரும்ப திரும்ப பாடி இருக்கிறாங்க. எங்களுக்கு எதுவும் தெரியாது, யாரோ சதி செஞ்சுட்டாங்க, யாரோ செஞ்ச சதியால தான் இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரே பதிலத்தான் வேற வேற மாடுலேஷன்ல சொல்லி இருக்கிறாங்க போல. ஆனாலும் CBI விடுற மாதிரியே இல்ல. பல முக்கியமான கிடுக்குப்பிடி கேள்விகளை அவங்கள நோக்கி கேட்டு இருக்கிறாங்க. குறிப்பா விஜய் ஏன் தாமதமா வந்தாரு, 3 மணியில இருந்து 10 மணி வரைக்கும் அனுமதி வாங்கிட்டு எதுக்காக விஜய் 12 மணிக்கே வருவாரு அப்படின்னு அறிவிச்சீங்க? விஜய் பேசும் போதே பல பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்களே, அது உங்களுக்கு எப்ப தெரியும்? கூட்டம் அதிகமா இருக்கு, அதனால விஜயோட பிரச்சார வாகனத்தை கூட்டத்துக்குள்ள கொண்டு வர வேணாம் அப்படின்னு காவலர்கள் உங்ககிட்ட சொன்னாங்களா? காவலர்கள் சொன்ன பிறகும் கூட கூட்டத்துக்கு மத்தியில தான் அந்த வண்டியை கொண்டு வந்து நிறுத்துவேன் அப்படின்னு யாரு சொன்னது? யாரோட உத்தரவின் பேரில் அந்த வண்டி அங்க வந்து நின்னுச்சு அப்படின்னு பல முக்கியமான கிடுக்கு பிடி கேள்விகளை அந்த 3 பேரையும் நோக்கி கேட்டிருக்கிறாரு. ஆனா என்ன கேட்டாலும் சரி, இந்த பாபநாசம் படத்துல வர மாதிரி கமலஹாசன் சொல்லுவார் இல்ல, எல்லாரும் ஒரே மாதிரி தான் பதில சொல்லணும் அப்படின்னு முன்கூட்டியே பேசி வச்சிருப்பாங்க போல. CBI கேள்வி மேல கேள்வி கேட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க சொன்னதையே சொல்லும் கிளிப்பிள்ளை மாதிரி ஒரே பதில தான், ஒரே பாட்டை தான் திரும்ப திரும்ப பாடி இருக்கிறாங்க. எங்களுக்கு எதுவும் தெரியாது, நாங்க அப்பாவிங்க சார், யாரோ சதி செஞ்சிட்டாங்க அப்படின்னு திரும்ப திரும்ப அதையே பேசி இருக்கிறாங்க. இத பத்தி சிடிஆர் நிர்மல்குமார் ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்லி இருக்கிறாரு. சோ இவங்க 3 பேருமே இந்த அளவுக்கு திணறி போயிருக்கிறாங்களே, ஒன்னும் தெரியாத பச்சை புள்ள பச்சை மண்ணு விஜய் இந்த CBI விசாரணையில என்ன பாடுபட போறாரோ, அவருக்கு என்னங்க தெரியும்? ஒரு துண்டு சீட்டுல எழுதி கொடுக்கறத அப்படியே பேசுவாரு. இது CBI விசாரணை வேற, இங்க துண்டு சீட்டை எல்லாம் கொண்டு போக முடியாது, A4 சீட்டையும் எடுத்துக்கிட்டு போக முடியாது. அங்க CBI கேட்கிற கேள்விக்கு அந்த இடத்துலயே யோசிச்சு பதில சொல்லணும். இந்த நிலைமையில அவரை நினைச்சா பாவமா தான் இருக்கு. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் CBI கேட்கிற கேள்விக்கு விஜய் எப்படிப்பட்ட பதிலை எல்லாம் சொல்றாரு அப்படின்னு. இந்த CBI விசாரணை தொடங்கினதுல இருந்து விஜய் பாஜக கிட்ட பொட்டி பாம்பா அடங்கி போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். சமீப காலமாக விஜய் பாஜகவை நோக்கி எந்த ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்கவே இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி SIR தொடர்பா ஒரு காணொளி வெளியிட்டு இருந்தாரு. அந்த காணொளியில எந்த ஒரு இடத்துலையும் பாஜகவை பத்தி ஒரு சின்ன விமர்சனத்தை கூட முன்வைக்கவே இல்லை. பாஜக அப்படிங்கிற அந்த 3 எழுத்தை கூட அவர் உச்சரிக்கவே இல்லை. SIR கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறது வேணும்னா இந்திய தேர்தல் ஆணையமா இருக்கலாம். ஆனா அந்த இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு பின்னாடி இருந்து இந்த SIR செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறது பாஜக தான். இந்த SIR கொண்டு வர்றதுக்காக பாஜக நீண்ட நெடிய காலமாக பல சதி திட்டங்களை தீட்டி இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. அப்ப பாசிசத்தை எதிர்க்கக்கூடிய அரசியல் தலைவராக தன்னை முன்னிறுத்தி கொண்ட விஜய் அவர்கள் இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கணும்? SIR தொடர்பா ஒரு வீடியோ போடும்போது அதுல பாஜகவை பத்தியும் விமர்சனம் செஞ்சிருக்கணும். ஆனா அவரு பாஜகவை பத்தி வாயே திறக்கல. இப்ப கூட பாருங்க, தன்னுடைய அரசியல் சுற்றுப்பயணத்திற்காக பாண்டிச்சேரி அரசு கிட்ட விஜய் அனுமதி கேட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த அரசு அனுமதி கொடுக்க மறுத்துட்டாங்க.
இதுக்காக பாண்டிச்சேரியை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை விமர்சித்து விஜயும் சரி அவருடைய கட்சிக்காரங்களும் சரி ஒரு அறிக்கை கூட வெளியிடல, ஒரு சின்ன காணொலியை கூட போடவே இல்லை. ஆக விஜய் பாஜக கிட்ட பயந்து போயிருக்கிறது நல்லாவே தெரியுது. இந்த நிலைமையில தான் இந்த CBI விசாரணை விஜய் கிட்ட நடக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு CBI Vijay கிட்ட கொஞ்சம் கடுமையான கேள்விகளையும் அவரை பயமுறுத்துற மாதிரியான கேள்விகளையும் தான் கேட்பாங்க. ஏன்னா சமீபத்துல செங்கோட்டையனை தன்னுடைய கட்சிக்குள்ள இணைச்சு அதிமுக பாஜக கூட்டணிக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு. இது அதிமுக பாஜகவிற்கு ஒரு இக்கட்டான சூழலை ஏற்படுத்தி இருக்கு. இதனால பாஜக விஜய் மேல உண்மையாகவே கடுப்புல தான் இருக்கிறாங்க. சோ இந்த CBI விசாரணையை பயன்படுத்தி விஜய்க்கு பாஜக நிச்சயமாக நெருக்கடி கொடுப்பாங்க. செங்கோட்டையனை தன்னுடைய கட்சிக்குள்ள இணைச்சதோட மட்டும் நிக்காம அடுத்த கட்டமாக எடப்பாடி பழனிசாமி தலைமை மீது அதிருப்தியில் இருக்கின்ற அதிமுக நிர்வாகிகள், முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் இவங்களையும் தாவேகாவிற்குள் இழுப்பதற்கான வேலையை செங்கோட்டையன் கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாரு விஜய் அவர்கள். அந்த அசைன்மெண்டின் படி முக்கியமான 6 முன்னாள் அதிமுக அமைச்சர்களை தாவேகாக்குள்ள இழுக்கிறதுக்கான வேலையை செங்கோட்டையனும் தொடங்கி இருக்கிறாரு. எந்த அதிமுகவை எல்லாரையும் ஒருங்கிணைச்சு பலப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாரோ இன்னைக்கு அதே அதிமுகவை அக்கக்கா பிரிக்கிற வேலைய செங்கோட்டையன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. என்னையா கட்சி பொறுப்புல இருந்து நீக்கன, இரு அந்த கட்சியவே இல்லாம ஆக்கிடுறேன் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு விஜய் கூட சேர்ந்துகிட்டு பல முக்கியமான அதிமுக நிர்வாகிகளையும் மாவட்ட செயலாளர்களையும் முன்னாள் அதிமுக அமைச்சர்களையும் விஜய் பக்கம், தமிழக வெற்றி கழகத்தின் பக்கம் இழுப்பதற்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் விஜயும் தாம் பங்குக்கு அதிமுக கூட கூட்டணி சேர முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே தன்னையே இன்னொரு அதிமுகவாக, தன்னையே இன்னொரு எம்ஜிஆர் ஆக, தன்னுடைய கட்சியவே இன்னொரு அதிமுகவாக முன்னிறுத்துற வேலையை தொடங்கிட்டாரு. அதாவது உண்மையான அதிமுகவை பலவீனப்படுத்தி ஒரு போலியான அதிமுகவாக தமிழக வெற்றி கழகத்தையும் ஒரு டூப்பு எம்ஜிஆர் ஆக தன்னையும் முன்னிறுத்திக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தான் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் கையில எடுத்திருக்கிறாரு. இப்படியே போனா அதிமுக பாஜகவோட நிலைமை ரொம்ப ரொம்ப மோசமா போயிடும். அதனால இவரை இப்பவே தட்டி வைக்கணும் அப்படின்னு இந்த CBI விசாரணை மூலமாக விஜய்க்கு ஒரு நெருக்கடி கொடுக்கப்படலாம். இவர் செஞ்ச வேலையால இப்ப அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வர இருந்த சின்ன சின்ன கட்சிகளும் அந்த கூட்டணிக்குள்ள போலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த கூட்டணிக்கு போலாமா இல்லைன்னா விஜய் கூட போலாமா அப்படின்னு ஆலோசனையில இருக்கிறாங்களாம். அப்படியே இந்த சின்ன கட்சிகள் எல்லாம், புதிய தமிழகம், தேமுதிக, பாமக இவங்க எல்லாம் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வந்தாலும் இப்ப இருக்கிற பலவீனமான நிலைமையை பயன்படுத்தி அதிகமான சீட்டை கேட்டு டிமாண்ட் பண்ணுவாங்க. இப்ப சொல்லுங்க, அதிமுக பாஜகவிற்கு இது மிகப்பெரிய தலைவலி தானே. இந்த தலைவலி யாரால வந்துச்சு? விஜயால. அப்ப அவரை சும்மா விட்டுருவாங்களா? சோ இனி நடக்க போற கூத்துக்களை எல்லாம் நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நேற்றைக்கு திமுக தலைமையிலான தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துல அவசர அவசரமா இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அது என்னன்னா, இந்த கரூர் சம்பவத்தை CBI விசாரிக்க கூடாது, ஏற்கனவே மாநில அரசால் அமைக்கப்பட்ட அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையமும் சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த அஸ்ரா கர்க் தலைமையிலான சிறப்பு விசாரணை குழுவும் தான் இந்த கரூர் சம்பவத்தை விசாரிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல மனு போட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒருவேளை அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையமோ அஸ்ரா கர்க் தலைமையிலான சிறப்பு விசாரணை குழுவோ இந்த கரூர் சம்பவத்தை விசாரிக்க முடியாது அப்படின்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புல ஒரு சின்ன திருத்தத்தை கொண்டு வாங்க. அது என்ன திருத்தம் அப்படின்னா, உச்சநீதிமன்றம் அமைத்த சிறப்பு விசாரணை குழுவில் தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த ஒரு அதிகாரியும் இடம் பெற முடியாது என்ற வரியை திருத்தி தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அதிகாரியும் அந்த குழுவில் இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த உத்தரவை மாத்துங்கன்னு நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக ஒரு மனு போடப்பட்டிருக்கு. இப்ப எதுக்காக அவசர அவசரமாக திமுக அரசு இந்த மனுவை போடணும்? எனக்கு தெரிஞ்சு ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒண்ணு, தாவேக்கா காரங்க சொல்ற மாதிரி இந்த கரூர் சம்பவத்துல திமுக ஏதாவது ஒரு சதி வேலைய செஞ்சிருக்கலாம். அது இப்ப நடக்கிற இந்த CBI விசாரணையில எங்க வெளியே வந்துருமோ அப்படின்னு பயந்துகிட்டு எங்களுக்கு CBI விசாரணை வேணாம், நாங்க ஏற்கனவே அமைத்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையமே இந்த வழக்கை விசாரிக்கணும் அப்படின்னு கேட்கலாம். அதுவும் இல்லையா, பாஜக விஜய கண்ட்ரோல் பண்ண விடக்கூடாது, விஜய தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும் என்பதற்காகவும் இந்த மனுவை போட்டு இருக்கலாம். எது எப்படியோ தேர்தல் நெருங்க நெருங்க இந்த கரூர் சம்பவத்தை வச்சுக்கிட்டு பல அரசியல் சூதாட்டங்கள் நடக்கத்தான் போகுது. அது எல்லாத்தையும் நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.